இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதிக்கு வந்து அந்த இதயம் பற்றிய உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது தெரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து உண்மை சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, அதாவது ஆதிக்கு வந்து பொருத்தி இருக்கிற இதயம் வந்து வாசுவோட இதயம் தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி கேட்குறாங்க. ஆமாம் உண்மைதான், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டோம், சாரி, எங்களை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா என்ன வேலை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணது என்ன சாதாரண வேலையா, இப்படி என்னை ஏமாற்றிட்டீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அம்மா பாரதி சொல்கிறத கேளுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் சொல்ல என்ன இருக்குது, என் ஹஸ்பண்டை கொன்று அந்த இதயத்தை பொருத்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆதியை வந்து அதுக்காக தான் என்கிட்ட காஞ்சிபுரம் அனுப்பி வச்சு நீங்கள் வந்து பழக வச்சிங்களா, எல்லாமே உங்களோட நாடகம் தானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மாடி நான் சொல்கிறத கேளுமா, இந்த விஷயம் வந்து ஆதிக்கெல்லாம் தெரியாதுமா, எங்களுக்கு மட்டும்தாம்மா தெரியும், ஆதிக்கு வந்து அது யாரோட இதயம் கூட அவனுக்கு தெரியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து நீங்கள் சொல்கிற உண்மை சாரி பொய்யை வந்து நாங்கள் நம்புறதா இல்லை, உடனே நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், உடனே உங்கள் முகத்தில் எனக்கு முழிக்க முடியல, நான் வந்து கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு மேலே போகிறாங்க. மேலே போய் அவங்களோட இப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடி சாரதா போய் அம்மாடி சொல்கிறத கேளுமா, வீட்டை விட்டு போகாதம்மா, மன்னிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கெஞ்சி பார்க்காங்க. ஒன்றுமே பேச காணோம். தமிழ் கிளம்பு வீட்டை விட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் போக போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்துடுறாங்க. அம்மா என்னம்மாச்சு பாரதி, என்ன பாரதி பேக்கோட எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ அதை வந்து உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தமிழை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அம்மா சொல்லுங்கம்மா என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எப்பா உன்னோட இதயம் வந்து யார் இதயம் தெரியுமா, அது வந்து வாசுவோட இதயம் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாம்மா. என்னம்மா பண்ணி வச்சுருக்கீங்க, இவன் பண்ணக்கூடாத விஷயத்த பண்ணி வச்சுருக்கீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிச்சு. நெஞ்சு வலி வந்து அந்த இடத்துல அப்படியே கீழே விழுகிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம சாரதா வந்து ஆதி அப்படின்னு கத் கத்துறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கனவு மாதிரி வந்திருக்கு. அது வந்து அம்மா என்னம்மா கத்துறீங்க, ஆதின்னு என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு பிபி அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், காலையில் டேப்லெட் போடல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இது மாதிரி தான்மா பிபி அதிகமாச்சு, அன்றைக்கி நான் வந்தேன்ல, இது மாதிரி இனிமேல் வரக்கூடாது, ஒழுங்காக டேப்லெட் எல்லாம் எடுத்துக்கணும், சரியா இருங்க நான் போய் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் டேப்லெட் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து டேப்லெட் போட்ட பிறகு அம்மா நீங்கள் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களா, அதை சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதாவது நீ எந்த காரணத்தை கொண்டும் பாரதி சாரி ஆதியை விட்டு நீ வந்து பிரியக்கூடாதுமா, நாங்கள் நாங்கள் ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கலாம், நாங்கள் வந்து உன்னை ஏதாவது சொல்லியிருக்கலாம், அதுக்காக எங்கள் மேலே உள்ள கோவத்தை வச்சுக்கிட்டு ஆதியை விட்டு நீ பிரியக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்குமா ஆதியை விட்டு பிரிய போகிறேன், ஆதியை விட்டு நான் எந்த காரணத்தை கொண்டும் பிரியவே மாட்டேமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அங்கே ரூமில் வந்து இவங்க இருக்காங்க, ஆதியும் பாரதி எல்லாருமே இருக்காங்க, தமிழ் எல்லாம் இருக்காங்க. நம்ம பாரதியும் தமிழும் மட்டும் கையில் வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. மருதாணி வச்சுட்டு அம்மா எனக்கு தான் இந்த வட்டம் நல்லா செவக்க போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி வட்ட வட்டம் எனக்கு தாண்டி நல்லா செவக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. சரிம்மா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் ரெண்டு பேருக்குமே நல்லா செவக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஆதி வந்து வராரு. ஓ கையில் மருதாணி போட்டிருக்கீங்களா, இப்போ ஒரு கேம் விளாடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையில் மருதாணி வச்சுருக்கோம், என்ன கேம் விளாட சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அதான் கேமே, நான் உங்களை வந்து கிச்சனை காட்டுவேன், நீங்கள் வந்து மருதாணி கலைக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிச்சனை காட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம இவங்க வந்துடுறாங்க.
ஸ்வேதா வந்துடுறாங்க. பார்த்தவங்க கடுகடுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பக்கத்தில் இவங்களும் வந்துடுறாங்க, அறிவு வந்துடுறாங்க. அம்மா என்னம்மா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா கிட்ட கேட்காங்க. அங்கே பாருங்க மாமா, அங்கே சாரி அங்கே பாருங்கப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோன்னே எனக்கும் கடுப்பாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. ஆடுங்க ஆடுங்க, எல்லாம் இன்றைக்கி ஒரு நாள் தான், நாளைக்கு உண்மையை நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல போகிறேன், அதான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற கடைசி நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஸ்வேதா வந்து போயிடுறாங்க. மறுநாள் காலையில் எல்லாமே ஃபங்க்ஷன் வச்சிடுறாங்க. வச்சுக்கிட்டு எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பாரதியோட அம்மா அப்பா வராங்க. அப்போ வந்து தமிழ் போய் பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாரதியும் ஆதி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவங்க மேலேருந்து இறங்கி வராங்க. அவங்க வந்தவொடனே பாரதியோட அம்மா சொல்கிறாங்க, பாரதி இப்போ தான் உன்னை பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்வேதா வராங்க. ஸ்வேதா வந்துட்டு சாரதாவை கூப்பிட்றாங்க. அத்தை உண்மையை சொல்லிடலாமா, பாரதிக்கு உண்மை தெரியணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிற ஸ்வேதா, ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, எதனால் பிறகு பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க. இல்லை அத்தை இப்பயே சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும், பாரதிக்கு எவ்வளோ நாள் தான் மறைச்சிக்கிட்டு இருக்கிறது, பாரதிக்கிட்டே சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. உடனே வந்து எனக்குள்ளே இவர் இருக்கார்ல நம்ம ஆதி வந்து கேட்காரு, என்ன ஸ்வேதா என்னம்மா சொல்கிறா ஸ்வேதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே பாரதியும் கேட்காங்க, ஸ்வேதா என்ன சொல்கிற, எதனாலும் ஓப்பனாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் சொல்ல வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா நம்ம சாரதாவும் திருப்பி த தடுக்கிறாங்க. ஸ்வேதாக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு விளையாட்டு தான் இது, ஃபங்க்ஷன் நடந்த பிறகு எதுனாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு ஒரு குரல் கேட்குது, நாங்களும் ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு ரத்னம் மாசா என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஸ்வேதா வந்து ஷாக் ஆகி பார்க்காங்க, இவர் என்ன உண்மையை சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ள என்ட்ரி ஆகி வர மாதிரி காட்டுறாங்க. நம்ம பாரதி போய் welcome பண்ணுறாங்க. வாங்க மாமா இப்போ தான் வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா சரி சம்பந்தி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா கேட்குறாங்க. எனக்கும் இந்த உண்மை நேத்தாமா தெரிஞ்சிச்சு, அதுதான் இந்த உண்மையை சொல்லலாம்னு வந்திருக்கேன். அது நான் வந்து நான் சொல்ல வந்த நேரம் பார்த்தா நம்ம ஸ்வேதா பாப்பா வந்து நான் ஒரு உண்மை சொல்ல போகிறேன்னு சொல்லியிருக்கு. நான் சொல்கிறேன் அது உண்மை, அதே நான் சொல்கிற உண்மை தான் அதான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பக்கத்தில் அறிவு வராரு, என்னப்பா இந்த கிழவன் வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. அதாம்மா எனக்கும் தெரியலை, நீ வாயக்கையே கொடுத்துறாத, அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா மரகதம் டக்குன்னு கையில் பூவோட போகிறாங்க. என்னம்மா ஸ்வேதா தலையில் இப்படி பூ இல்லாமல் இருக்க, ஃபங்க்ஷன் அப்போனா பொண்ணுங்க தலையில் பூ இருக்கணும், இந்தாம்மா பூ வச்சுக்கோ, எங்கள் வீட்டு மருமகனா அப்படி தான் பூ பூவோடு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உங்கள் வீட்டு மருமகளா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஸ்வேதா சாக்காய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாரதாவும் அந்த இடத்துல என்னன்னு சொல்லிட்டு சாக்காய் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.